ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க செல்லத்தை அப்படின்னு தான் கேட்க தோணுது அமலா பாலுடைய இந்த நிலைமையை பார்த்தா. சவுத் இந்தியா சைடு இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஏன் கன்னடத்தில் கூட படங்கள் நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்துலேயுமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் நடிகையாக தான் இருந்தாங்க. ஒரு நடிகைக்கான அந்த இலக்கணத்தோடு இருந்தாங்க. ஒருத்தர் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, டிவோர்ஸ் பண்ணாங்க, இதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அதுக்கப்புறமா ரெண்டாவது கல்யாணத்துக்கு அப்புறமா வந்துட்டு அவங்க நார்த் இந்தியா சைடு போனாங்கல்ல, அங்கே தான் ஏதோ ப்ராப்ளமே. ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமா உச்சக்கட்ட கவர்ச்சி, உச்சக்கட்ட கிளாமரில் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அமலா பாலை நீங்கள் இந்த அளவுக்கு பார்த்தே இருக்க மாட்டீங்க. ஆக்சுவலாக அவங்களோட பழைய புகைப்படங்கள்லாம் எடுத்து பாருங்க, அவங்களோட இன்ஸ்டா பக்கத்துலேயே போய் எடுத்து பாருங்களேன், அவ்வளோ க்யூட்டாக அவ்வளோ சூப்பராக இருப்பாங்க ஆஃப்டர் டிவோர்ஸ்க்கு அப்புறமா கூட. ஆனால் இப்போ ரெண்டாவது கல்யாணத்துக்கு அப்புறமா எதுக்காக இவ்வளோ கவர்ச்சின்னு தெரில. சரி, நார்மலாக ஹாலிடே ட்ரிப்பில் தான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. ஏதாவது ஒரு ஈவெண்ட்டு, இல்லை ஏதாவது ஒரு சீஃப் கெஸ்ட்டாக போகிறப்ப, இல்லை ஏதாவது ஒரு மூவி ப்ரொமோஷனுக்கு போகிறப்ப, இப்படி எங்கே பார்த்தாலுமே கமல் அமலா பால் வந்துட்டு உச்சக்கட்ட கவர்ச்சியில் தான் போயிட்டுருக்காங்க. இந்த வீடியோக்கெல்லாம் தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தா எல்லாமே கேட்டிருக்க ஒரே கேள்வி, என்னடா பண்ணீங்க செல்லத்தை, ஸோ எப்படி இருந்தாங்களா, இப்படி ஆக்கி வச்சிட்டிங்களேடான்ட்டு. ஏன்னா கொஞ்சம் வந்து லைட்டாக பூசினா மாதிரி வேறு ஆகிட்டாங்க. இவ்வளோ கவர்ச்சி அவங்களுக்கு செட்டும் ஆகலை. ஆக்சுவலாக அமலா பாலுக்கு நம்ம பார்த்த அமலா பால் அப்படின்றதே வேறு. ரொம்ப க்யூட்டான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ஹாட்டான ஒரு ஆக்ட்ரஸ் தான். பட் ஆனால் அந்தளவுக்கு ஒன்றும் கவர்ச்சி ஆபாசம்லாம் இருக்காது. பட் இப்போ உச்சக்கட்ட ஆபாசத்துக்கு போனதுக்கப்புறமா அமலா பால் என்ன இப்படி ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இது ஹிந்தி சைடு போனாலே எல்லாருக்குமே வர ஒரு சாபமாக என்னன்னே தெரிலங்க தமிழ் நடிகைகளுக்கு பொறுத்த வரைக்கும். அதுவும் பாருங்களேன், இவங்களும் இங்கேருந்து ஹிந்தி பக்கம் போய் நடிக்கணும்னு தான் ரொம்ப ஆசைப்பட்றாங்க. போகிறவங்களுக்குலாம் சரியான வாய்ப்பு கிடைச்சதான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.